Hey guys, welcome back to Smart Spoken English. Lesson seven. Be verbs and auxiliary verbs. Am, is, are, was, were. இவைகள் be verb-ஆகவும் auxiliary verb-ஆகவும் சொல்வார்கள். இந்த ஐந்து சொற்களோடு be, will be, have, has, had இதையும் சேர்த்து கொள்ளுங்கள், எளிதாக புரியும். இந்த ஐந்து சொற்களும் வரும் இடங்களை பொறுத்து அது be verb என்றும் auxiliary verb என்றும் வகைப்படுத்தப்படுகிறது. ஆங்கிலத்தை பேச தேவையான அடிப்படை இலக்கண விதிகளில் இதுவும் ஒன்று. ஒரு வினைச்சொல் இல்லாது எந்த ஒரு சொற்றொடரும் எந்த மொழியிலும் இல்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? என்ன இப்படி சொல்றீங்க? நான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளி. இசை இன்பமானது. இதில் எங்கே வினைச்சொல் இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? இல்லை, உண்மைதான். நான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளி என்று சொல்கிறவர் கடந்த காலத்தில் தான் தொழிலாளியாக இருந்தால் எவ்வாறு சொல்வார்? நான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளியாக இருந்தேன். அதே மாதிரி இசை, இப்போ உள்ள பாடல்லாம் நன்றாக இருக்கிறது, பழைய பாடல்கள்லாம் நன்றாக இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இசை கடந்த காலத்தில் இன்பமானதாக இருக்கவில்லை, இப்படித்தான் சொல்வார்கள். இப்படித்தான் சொல்ல முடியும். இதன் பொருள் என்ன? நான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளி என்று சொல்லும் பொழுது அதில் இருக்கிறேன் என்ற சொல் மறைந்துள்ளது. நிகழ்காலத்திற்கான இருக்கிறேன் என்ற சொல் மறைந்துள்ளது. நான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளியாக இருந்தேன். நான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளியாக இருப்பேன். அதே மாதிரி இசை இன்பமானதாக இருந்தது, இசை இன்பமானதாக இருக்கிறது, இசை இன்பமானதாக இருக்கும். அந்த இரு என்ற சொல் நிகழ்காலத்தில் மட்டும் நாம் பயன்படுத்துவதில்லை, மறைந்து வருகிறது. இது மரபு வழியாக நாம் பயன்படுத்துவதில்லை. ஆனால் கடந்த காலத்தில் சொல்லும் பொழுது நான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளியாக இருந்தேன் என்றுதான் சொல்லி ஆக வேண்டும். அப்படி சொல்லாமல் நான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளி அப்படின்னு சொன்னாக்கா கடந்த காலத்தில் இருந்ததாக பொருளாகாது. இந்த இரு என்பதுதான் ஆங்கிலத்தில் be verb என்று இலக்கண விதியாக வருகிறது.
நாம் வந்து நிகழ்காலத்தில் இரு என்று சேர்த்து சொல்வதில்லை. ஆங்கிலத்தில் எல்லா காலத்திற்கும் அந்த இரு என்ற பி வெர்ப் சேர்க்காமல் சொல்லக்கூடாது. I am a load man. நான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளி. ஆங்கில வினைச்சொற்களை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். வாக் நட, பிரசன்ட் டென்ஸ். வாக்குடு நடந்தான், நடந்தாள், நடந்தார், பாஸ்ட் டென்ஸ். டாக், டாக்டு. இப்படி வினைச்சொற்களோடு ஈடி சேர்ந்து பல சொற்கள் பாஸ்ட் டென்ஸாக வரும். சில சொற்கள் எந்த மாற்றமும் இல்லாமல் பாஸ்ட் டென்ஸுக்கும் ப்ரெசன்ட் டென்ஸுக்கும் வரும். Cut, cut, put, put. அடுத்து சில மாற்றங்களோடு வரும். கோ, வெண்ட், டேக், டுக். இப்படி வேறுபட்ட அமைப்பாக வரும். இதற்கு எந்த விதிமுறையும் கிடையாது. இதற்கு தேர்ட் வெர்ப் என்று ஒன்றை சொல்வோம். அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஈடி சேர்ந்த வினைச்சொல் அனைத்திற்கும் பாஸ்ட் டென்ஸ்க்கு வர அதே சொல் வாக்குடு, டாக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக வரும். எந்த விதமும் மாறாத சொல்களுக்கு அப்படியே வரும். Cut, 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 put, put, put. மாற்றங்களோடு வர்றதுக்கு மாற்றங்களாகவே இருக்கும். Go, went, gone, took, take, taken. இப்படி இந்த மூன்றாவது வருவதை பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்போம். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் போல பிரசன்ட் பார்ட்டிசிபிள் என்று ஒன்று உண்டு. அதாவது ஐஎன்ஜி வெர்பு என்றும் கண்டினியூஸ் வெர்பு என்றும் நாம் சொல்கிறோமே, அதனுடைய சரியான பெயர் பிரசன்ட் பார்ட்டிசிபிள் தான். புரிதலுக்காகத்தான் கண்டினியூஸ் டென்ஸ், ஐஎன்ஜி வெர்ப் இப்படி சொல்கிறோம். அது எவ்வாறு அமைகிறது என்றால், அந்த வினைச்சொல்லுக்கு அடுத்து ஐஎன்ஜி சேரும். Walk, walking, take, taking, cut, cutting, put, putting, go, going, take, taking. இப்படி வினைச்சொல்லுடன் ஐஎன்ஜி சேர்ந்து வருவது பிரசன்ட் பார்ட்டிசிபிள் என்று பெயர். பிற வினைச்சொற்களுக்கு அப்பாற்பட்டு பி என்ற வெர்பு மட்டும் தனித்து பார்ப்பதற்கான காரணம், இந்த பி தன் உருவில் பி என்ற உருவிலும் is, am, are, was, were என்ற உருவிலும் வருவதால் இதனை நாம் தனித்து பார்க்கிறோம். இந்த பி என்ற வெர்பிற்கு மாற்றான ஆம், is, R இவை பிரசன்ட் டென்ஸுக்குரியது. வாஸ், வேர் இவை பாஸ்ட் டென்ஸுக்கு உரியது. பீன் பாஸ்ட் பார்ட்டிசிபிள், பீயிங் இது பிரசன்ட் பார்ட்டிசிபிள். பி என்ற உருவில் கட்டளை சொற்களில் மட்டும் வரும். பி, பி சைலண்ட், அமைதியாக இருங்கள். பிவேர் ஆஃப் டாக், நாய்கள் இருக்கு, எச்சரிக்கையாக இருங்கள். இப்படி கட்டளை சொற்களில் மட்டும் பி என்று நேரடியாக வரும். மற்ற பிரசன்ட் டென்ஸ், பாஸ்ட் டென்ஸுகளுக்கு am, is, are, was, were வரும். எதிர்கால வினைகளை சொல்வதற்கு ஒரு வினைச்சொல்லின் முன்னால் வில் அல்லது ஷெல் இணைக்க வேண்டும். அதுபோலவே பிக்கும் வில் அல்லது ஷெல் இணைக்க வேண்டும். அதாவது he will be there tomorrow, அவன் அங்கு நாளை இருப்பான். பிரசன்ட் பார்ட்டிசிபிளில் போடும் பொழுது கண்டினியூஸ் வெர்புக்கு he is going என்று சொல்வது போல he will being there tomorrow, அவன் நாளை அங்கு இருந்து கொண்டிருப்பான். இப்படி எதிர்கால சொற்றொடருக்கு இரு என்று சொல்ல வரும் பொழுது will be, will being என்று வரும். I am a carpenter, நான் ஒரு தச்சர், நான் ஒரு தச்சராக இருக்கிறேன். I was a carpenter, நான் தச்சராக இருந்தேன். I will be a talented carpenter after my training completed. நான் எனது பயிற்சியை முடித்த பிறகு திறமையான கார்பெண்டராக இருப்பேன். He is a football coach. அவர் ஒரு ஃபுட்பால் பயிற்றுவிப்பாளர். She was a teacher. அவள் ஒரு டீச்சராக இருந்தாள். They are innocent. அவர்கள் அப்பாவிகள். They were selfish. அவர்கள் தன்னலக்காரர்களாக இருந்தார்கள். I am a carpenter. I am a football coach. They are innocent. இப்படி சொல்லும்போது ஒருவருடைய தகுதி அல்லது பண்பு இவைகளை ஒரு அறிக்கையாக சொல்லும்போது அல்லது அறிமுகப்படுத்தும் போது, இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது இப்படி சொல்ல வேண்டும். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தொழில் வகையில் கேட்டால் இப்படி சொல்லக்கூடாது. அதற்கு வேறு முறை இருக்கிறது. அது அதற்குரிய பாடத்தில் பார்ப்போம். அடுத்து ஆக்சிலரி வெர்பு என்பது ஒரு குழப்பமானதல்ல.
Is, am, are, was, were இதோட have, has, had இதனையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு வினைச்சொல்லுக்கு முன்னாடி இவைகள் வந்தால் அவைகளுக்கு ஆக்சிலரி வெர்ப் என்று பெயர், துணை வினைச்சொற்கள் என்று பெயர். இது பிரசன்ட் பார்ட்டிசிபிள் அல்லது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இந்த சொல்லுகளுக்கு முன்னாடி மட்டுமே வரும். பிரசன்ட் பார்ட்டிசிபிளில் வரும்பொழுது அது கண்டினியூஸ் டென்ஸ், தொடர் வினைகளை குறிக்கும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் முன்னாடி வரும்போது பேசிவ் வாய்ஸை குறிக்கும். ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ் என்றால் தன்வினை, பிறவினை. சப்ஜெக்ட் தானே செய்வது தன்வினை, சப்ஜெக்ட் மீது ஒரு வினை செயலாற்றுவது பிறவினை. He kicked the ball, இது தன்வினை, அவன் பந்தை உதைத்தான்.
The ball was.
Kicked by him, பந்து அவனால் உதைக்கப்பட்டது, இது பிறவினை. இது பற்றியும் தனியாக பாடங்களில் விரிவாக பார்ப்போம். பிரசன்ட் பார்ட்டிசிபிளுக்கு முன்னாடியும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் முன்னாடியும் வருவது ஆக்சிலரி வெர்ப், அவ்வளோதான். Have, has, had இவைகளையும் நான் பி வெர்போடு சேர்த்து சொன்னேன். இதுவும் தனியாக வரும்போது பி வெர்பாகவும் வேறொரு வினைச்சொல்லுடன் வரும்போது ஆக்சிலரி வெர்பாகவும் செயல்படும். எடுத்துக்காட்டாக I have a pen, நான் ஒரு பேனா வைத்திருக்கிறேன். Have main வெர்பாக வருகிறது. He has a car, அவன் ஒரு கார் வைத்திருக்கிறான். இந்த இடத்துல ஹேஸ் மெயின் வெர்பாக வருகிறது. She had two restaurant, அவள் இரண்டு உணவு விடுதிகள் வைத்திருந்தாள். பாஸ்ட் டென்ஸில் இந்த have, has, had ஒரு ஹெல்பிங் வெர்பு போல வருகிறது இடத்தை பார்ப்போம். I have paid some donation, நான் சில நன்கொடைகளை கொடுத்திருக்கிறேன். He has seen that man, அவன் அந்த மனிதனை பார்த்திருக்கிறான். They had taken ten points, அவர்கள் பத்து புள்ளிகளை
எடுத்திருந்தார்கள்.
I have paid some donation. He has seen that man. They had taken ten points. இந்த சொற்றொடர்களில் have, has, had இவைகள் ஹெல்பிங் வெர்பாக வருகிறது. இந்த சொற்றொடர்களை நன்றாக கவனியுங்கள். ஹெல்பிங் வெர்புக்கு அடுத்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்புகள் வருவதை கவனத்தில் கொள்ளவும். தொகுப்பாக சொல்வதென்றால் is, am, are, was, were, has, have, had இவைகள் தனியாக வரும்பொழுது பி வெர்பாக இரு என்ற பொருள் தரும்.
ஆக்சிலரி வெர்பாக வரும்பொழுது இதற்கு அடுத்து பிரசன்ட் பார்ட்டிசிபிள் அல்லது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு வரும். பிரசன்ட் பார்ட்டிசிபிள், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் முன்னாடி இந்த வினைச்சொற்கள் வந்தால் அது ஹெல்பிங் வெர்பு என்று சொல்லப்படும். இந்த தன்வினை, பிறவினை, have, had, has, perfect tense இவைகளை பற்றியெல்லாம் தனித்தனி பாடங்களில் பார்ப்போம். இந்த இடத்தில் ஒரு புரிதலுக்காக, ஆக்சிலரி வெர்ப் என்பதனுடைய புரிதலுக்காக மட்டுமே சொல்லியுள்ளேன். Thank you for your contribution. We will meet next lesson.